Hi, welcome to my channel. Evening பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வடை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இன்றைக்கி சொல்லித் தரப்போகிறேன். இந்த வடைக்கு நீங்கள் பருப்பெல்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பாயில் பண்ண ஒரு பொட்டேட்டோ இருந்தால் போதும், நீங்கள் சீக்கிரமாகவே இந்த வடை செஞ்சிடலாம். இந்த வடைக்கு பேர் நான் வச்சுருக்கிறது கார வடை. ஏன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு மெது வடை மாதிரி தெரியுது இல்லையா? அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கைப்பிடி இருக்க மாதிரி ஜவ்வரிசி, அதே மாதிரி ரெண்டு கைப்பிடி இருக்க மாதிரி ரவை எடுத்திருக்கேன். காலையில் சமையலுக்காக வேக வச்ச உருளைக்கிழங்குல ஒரு ஒன்றரை உருளைக்கிழங்கு வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஜீரகம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடாயில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு கைப்பிடி ஜவ்வரிசி, ரெண்டு கைப்பிடி ரவை, இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பவுடர் வந்து ரொம்ப நைஸாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஜவ்வரிசி சீக்கிரமாகவே அரைப்படாது. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஜவ்வரிசி வந்து சீக்கிரமாக வறுப்படும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் இதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பவுடராக கிடைக்கணும். நீங்கள் சரியாக வறுக்கலை அப்படின்னா ஜவ்வரிசி அரைப்படாது. சரிங்களா? இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு, நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் ஜீரகம் இதில் போட்டுட்டு இதுக்கு ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி பெருங்காயம் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்க மாதிரி ஆயில் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், இதை இதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த இஞ்சி ஸ்மெல்லு, அந்த பச்சை வாசனை போகணும். அது மாதிரி நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்க மாதிரி இதில் சேர்த்து கொஞ்சம் கொதி வர வைக்கணும். இந்த கொதி வரும்பொழுது இந்த இஞ்சி பச்சை மிளகா ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பக்கத்துலேருந்து சமைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அந்த அரோமா. அது மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். கலந்து விட்டுடுங்க. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் என் பசங்களுக்கு லெமன் பிழிஞ்சால் பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும். பசங்களுக்காக செய்கிறேன்றதுனால நான் இப்போ இதில் லெமன் பிழியல. இப்போ நம்ம ஆல்ரெடி ஜவ்வரிசியும் ரவையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதோட கலந்துடணும். கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம்தான், அதுக்குள்ளே அது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு நல்லா வெந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் திருவல்ல திருவி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு இப்போ ரெண்டுத்தையும் பிணைஞ்சிக்க போகிறேன். சூடாகவே பிணைஞ்சிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, கையெல்லாம் சுடாது, கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வேக வச்சு ஆறுன உருளைக்கிழங்கு தான், அதோடு சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கையில் ஆயில் தடவிட்டு இது மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கையில் அப்படியே தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டிங்கன்னா அழகாக வடை ஷேப்புக்கு வந்துடும். இது மாதிரி முதலே நீங்கள் பண்ணி வச்சுருங்க எல்லா மாவையும். இதே மாதிரி வடை மாதிரி முதல்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது செய்யறதுக்கு ஒரு கால் மணி நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்னும் ஆறுனது பிறகு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் போட்ட குவான்டிட்டிக்கு மொத்தம் எனக்கு பன்னெண்டு வடை வந்தது. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இது ரொம்ப டேஸ்டியான ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெளியே இருக்க ஃபுட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு கண்டிப்பாக பசங்க ஆசைப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.